செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இந்த வருடம் 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று இனி பார்ப்போம். புனர்பூசம் என்றாலே மீண்டும் எழுதல் என்று பொருள். அதாவது கீழே விழுந்தாலும் மீண்டும் எழக்கூடிய அந்த நட்சத்திரம்தான் புனர்பூசம். புனர்ஜென்மம் என்பது போல புனர்பூசம் மீண்டும் எழுதல் என்றுதான் பொருள். அதன்படி உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டும் எழுந்து விடுவீர்கள் என்றுதான் ஐதீகம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிலேயே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்பொழுது ஜென்மகுரு வருகிறது. ஜென்மகுரு வந்தால் என்ன வருமோ என்று கவலைப்பட வேண்டாம். ஜென்ம குருவானவர் உங்களுக்கு தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்ய வைப்பார். அதன் மூலமாக நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் புனர்பூசம் நட்சத்திரம் அடைகின்ற இந்த ராசிக்கு 2ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருட ஆரம்பத்தில் கூட குருபகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகளை செய்யலாம், அது நன்றாக நடக்கும். அடுத்து புனர்பூசத்திலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 9ஆம் இடமும், 10ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் மே 18ஆம் தேதி பிறகு 9ஆம் இடம் செல்கிறார். அதே போலவே 4ஆம் இடம் இருக்கின்ற கேது பகவான் மே 18க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் வருகிறார். ஆகவே புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கேதுக்களுக்கும் ஓரளவு நன்மையை செய்வதாகத்தான் இருக்கிறது. அடுத்து புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் அவசியமாக தொழில்துறையிலே மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். முக்கியமாக மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு தொழில்துறையிலே இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த இடமாற்றம் என்பது அதிகமான நீர் இருக்கின்ற இடத்திற்கு அருகிலோ அல்லது ஏரிகள் அல்லது பெரிய நதிகள் இருக்கின்ற இடங்களுக்கு அருகிலோ அல்லது வெளியூர்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ நீங்கள் வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். அந்த வேலைவாய்ப்பு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் சனி பெயர்ச்சி கூட உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. பெரிய தோஷங்கள் ஆபத்துக்கள் எதுவும் கிடையாது. இந்த வருடம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியும், புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசியும் அமைவதனால் இரண்டிற்கும் குரு பகவான் ஓரளவு நன்மை செய்வதாகத்தான் இருக்கிறார். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு கடைசி காலத்தில் நன்மைகளை செய்வார். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆரம்பத்திலே நன்மைகளை செய்வார் என்று தான் இருக்கிறது. ஆக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுது திருமணம் என்று பார்த்தால் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற 15/6/2025 முதல் 11/9/2025 வரை ஓரளவு நல்ல காலம். தெய்வ சங்க யாத்திரைகளை செய்வீர்கள். அதன் பலன்களை நீங்கள் எப்பொழுது பெறுவீர்கள் என்று பார்த்தால் 18/10/2025 முதல் 4/12/2025 வரை புனர்பூசம் 4ஆவது பாதத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்திலே நீங்கள் செய்கின்ற பூஜைகளுக்கு நல்ல பலன்களை பெறுவீர்கள். அடுத்து புனர்பூசம் 4ஆவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகசீர்ஷம் 1, 2 பாதங்களில் இருக்கின்ற அந்த குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலமான 10/4/2025 முதல் 14/5/2025 வரை குருபலம் இருக்கிறது. ஆக புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே, அதான் அடுத்த வருடம் ஐப்பசி கார்த்திகையிலே சுபகாரியங்கள் நடக்கும். அடுத்து புனர்பூசம் 4ஆவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே சித்திரை மாதமே சுபகாரியங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆக திருமணமாகாத புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அடுத்து தொழில்துறையில் நல்ல விருத்தி இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அந்த தொழில் முயற்சிகளை செய்யும் போது கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். கையில் இருக்கின்ற பணத்தை வைத்து நீங்கள் தொழில் முயற்சிகள் செய்யலாம். புதிதாக கடன் வாங்கி தொழில் முயற்சிகள் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. ஒருவேளை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவானால் அவசியம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாக்கு கேட்டுவிட்டு அதன் பிறகு கடன் வாங்கி தொழில் செய்யலாம். பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய காலமான மே 14 முதல் டிசம்பர் 5 வரை அந்த நேரத்தில் தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருடம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமும் 9ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆக சனியினுடைய பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடத்திலே தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். ஆனால் கடன் வாங்கி செய்யக்கூடிய தொழிலே பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நீங்கள் நினைத்த இடத்துல வராது, சிறிது மாற்றி இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள், நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும், எந்த தானியத்தை பயிரிட்டாலும் அதில் அனைத்திலும் நீங்கள் லாபத்தை பெறுவீர்கள். ஆகவே விவசாயிகளுக்கு, அதுவும் முக்கியமாக புனர்பூசலில் பிறந்த விவசாயிகளுக்கு நல்ல பொற்காலமான காலமாக இந்த காலம் அமைய இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரியுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் புகழையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதற்கு சிறிதளவு மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் தெய்வ பிரார்த்தனையின் பேரில் கிடைக்கும் என்றிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு மருத்துவம் செய்தாலும் தெய்வ பிரார்த்தனை இல்லாமல் மருத்துவம் செய்தால் அதில் பலன் கிடைக்காது. ஆகவே தெய்வ பிரார்த்தனையும் செய்து மருத்துவம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இருக்காது. அடுத்து இந்த புனர்பூசலை பிறந்தவர்களுக்கு நல்ல நேரம் என்று பார்த்தால் இந்த வருடம் புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த வருட கடைசியிலே, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக நல்ல நேரம் காத்திருக்கிறது. அதற்கு முன்பாக கூட மே 14 வரை, ஜனவரி முதல் மே 14 வரை சுப செலவுகளாகும். அதுவும் ஒரு நல்ல காலம்தான். அடுத்து புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை பிறந்து மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு முறை திருவள்ளூர், சென்னைக்கு அருகில் இருக்கிற திருவள்ளூர் சென்று அங்கே வீரராகவ பெருமாள், வைத்தியம் வீரராகவ பெருமாள் அந்த தரிசனம் செய்து தேங்காய் பழம் கொடுத்து புஷ்பமாலை கொடுத்து தரிசனம் செய்து விட்டதால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். புனர்பூசம் 4வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு மதுராந்தகத்திற்கு சென்று, சென்னைக்கு அருகில் மதுராந்தகம் என்ற ஊர் அந்த செங்கல்பட்டில் இருக்கிறது. மதுராந்தகம் சென்று அங்கே ஏரிகாத்த ராமர் கோயில் இருக்கிறது. என்றால் புனர்பூசம் 4வது பாதம் என்பது ஜலராசிலே வரும். புனர்பூசத்திலே பிறந்தவர் ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமர். அந்த ஸ்ரீராமருக்கு 1, 2, 3 பாதங்களை பிறந்தவர்கள் திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்க வேண்டும். 4வது பாதம் என்பது ஜலராசிலே வரும். ஆகவே மதுராந்தகம் சென்று ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு சென்று ராமரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் 60% நன்மைகளுக்கு மேல் பெற்று நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கான 2025 ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு நான்காவது ராசி கடகராசி. இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் இந்த கடகராசியில வரும். இந்த 4ஆம் பாதத்துல பிறந்த இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் கடக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா, அதே சமயத்துல ரொம்பவும் ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு வேலையை முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. குடும்ப பாரத்தை அதிகமாக சுமப்பவர்கள் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது ஒண்ணுன்னா ரொம்ப பதறி போய் துடிச்சு போயிடுவாங்க. சாதாரண ஒரு ஃபீவர் வந்தா கூட அவங்களால மனசுல ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த அளவிற்கு குடும்பத்துல ஒரு பாசமும் நேசமும் ஒரு அன்பான ஒரு குடும்பத்தை நடத்துபவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தான். குருவனுடைய நட்சத்திரம்ன்ற மாதிரி இவர்கள் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. நம்ம இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் எளிமையா வாழ்க்கை நடத்தணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு பெரிய பெரிய மகானுக்கு உண்டான எல்லா சிந்தனைகளுமே இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இந்த 2025 இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக உயர்வான சில முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் தொழில்ல ஏதாவது தேவையில்லாத ஆர்டர் கேன்சலேஷன், ப்ராஜெக்ட் ரிவர்ஸ் ஆகுறது, ரிஜெக்ட் ஆகுறது, அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்தும் அதை செய்ய முடியாமல் உங்களுக்கு நிறைய தடங்கல்கள் வந்திருக்கும். இந்த மாதிரிலாம் தொழில் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை அனுபவித்த இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே மிக விரைவாக எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அஷ்டம சனியின் கால பொழுதுதான் உங்களுக்கு அந்த மாதிரியான சில தடைகள் இருந்தது. எல்லாமே இருக்கு உங்களுக்கு. பினான்சியலா நீங்க எல்லாமே ஒரு இதுவா இருக்கிறீங்க, நல்ல வெல் செட்டில்டா இருக்கிறீங்க. சில விஷயங்களை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுல சின்ன சின்ன தடைகள், உங்களுக்கு ஏமாற்றங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ப்ராஜெக்டை ஒரு ஆர்டரை நீங்க கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி கடைசி எண்டு வரைக்கும் கொண்டு வந்திருப்பீங்க. கடைசி நேரத்துல அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கோளாறா இல்ல காலத்தின் கோளாறா என்ன சொல்ல முடியும்? அதனால கொஞ்சம் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க. இந்த 2025 அதற்கு உண்டான ஒரு விஷயங்கள் எல்லாமே மிக விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வேலை கிடைச்சிருக்கு. கடந்த காலத்துல வேலை கிடைக்கிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா 8ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருந்தாலும் வேலையில எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல. ஆனா அந்த வேலை கிடைக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல. ஆனா கிடைச்ச வேலையில பாத்தீங்கன்னா ஒரு திருப்தியின்மை, ஏண்டா நம்ம வேலை பார்க்குறோம், இந்த வேலைக்கா நம்ம இப்படி சேர்ந்தோம் அப்படின்ற மாதிரியாக ஒரு நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு குறைவான அளவுக்கு வந்ததுதான் உங்களுக்கு இருந்த அங்க இருக்கின்ற அந்த குறைபாடே இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு. அதனால அந்த வேலையில இருக்கக்கூடிய சில தடைகள், அடுத்து சில பிரச்சனைகள், மேலதிகாரிகள் மூலமாக இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் எல்லாமே, ஏன்னா நீங்க எப்போதுமே நேர்மையாக பேசுபவர்கள் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். அந்த நேர்மையா பேசுறதுனாலதான் பாத்தீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு வளர விடாம உங்க கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி, எப்போதுமே ஒரு தடைக்கல்லாக இருக்கிறாங்க. அதனால நீங்க கொஞ்சம் உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய அலுவலகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025 ஒரு நல்ல உயர் பதவியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் தான் நீங்க கோர்ஸே முடிச்சிருப்பீங்க, காலேஜ் படிப்பு, கல்லூரி பருவம் எல்லாமே முடிச்சிருப்பீங்க. உடனே பிளேஸ்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்கும். பிளேஸ்மெண்ட்ல கிடைச்ச வேலையே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேலரி, நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு சேலரி மாதிரி தான் இருக்கு. ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்களுக்கு இது தகுதி இல்லாத வேலை, அந்த மாதிரியாகலாம் தெரிஞ்சிருக்கும். அதுதான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி சேவர். அதாவது தகுதிக்குண்டான ஒரு வேலையை கொடுக்க மாட்டார், பட் வேலையை கொடுத்துருப்பார், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப தகுதியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான இந்த ஒரு வருடமாக தான் இந்த 2025 இருக்க போது இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு கல்வியில நிறைய மேம்பாடு இருக்கு. இந்த கடகராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல மேற்படிப்புல ஒரு தெளிவோட படிக்கிறது, நீங்க இதுதான் எடுக்க போறீங்க, என்னதுதான் செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியாக எடுக்க போறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல 12th படிச்சிருப்பீங்க, உங்களுடைய மார்க்கே பாத்தீங்கன்னா போதுமானதாக இருக்காது. ஐயோ நம்ம தேவையில்லாம இந்த மாதிரி எடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரியாக, ஏன்னா உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் பவர் அப்போ அந்த அளவுக்கு இல்லை. அஷ்டம சனியினால உங்களுக்கு நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு அனாவசியமான பிரச்சனைனால உங்களுடைய படிப்பு பாதிக்கப்பட்டது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2025 உங்களுக்கு கிடைச்ச கோர்ஸை வச்சு நீங்க நல்லா வெளியில வருவதற்கு உண்டான ஒரு சாதகமா அடுத்த ஒரு 3 வருடங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. இந்த மாணவ பருவங்களை பொறுத்த மட்டும் கல்லூரி யார் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ, எந்தெந்த கோர்ஸ்லாம் கிடைக்குதோ ஒரு சகஜமா எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு போயிட்டாங்க, நம்ம படிக்காததுனால இந்த மாதிரியாக கீழே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நினைக்காம உங்களுக்கு என்ன கோர்ஸ் கிடைக்குதோ அதுல நல்ல ஒரு டெவலப்டா வர்றதுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்ப பாரத்திலே சுமப்பவர்கள்ல முதல் ஆளாக இருப்பவர்கள். எதா இருந்தாலும் சரி ஒரு பட்ஜெட் போட்டுதான் இந்த இடத்துல அவர்கள் வேலை செய்வாங்களே. இந்த பட்ஜெட் இல்லாம இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இருக்கவே மாட்டீங்க பெண்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய பட்ஜெட்டை போட்டு போட்டு ஒரு வருஷமா அப்படி இப்படிமா போட்டு நெகட்டிவ்ல வந்து பிளஸ்ல போய், நெகட்டிவ்ல வந்து பிளஸ்ல போய், இப்படி ஒரு இடத்துல இருந்து பணம் வருதுன்னா அந்த பணத்தை நீங்க கடனுக்கு கொடுக்கறதுக்கு, வீட்டு செலவுக்குன்னு எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களுடைய குழந்தைகளை சரியா பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருந்த கடகராசி பெண்களுக்கு இந்த 2025 கை நிறைய பணம் காசு எல்லாமே சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது நீங்க கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்ப பெண்களா இருக்கிறீங்களா அப்படின்னீங்கன்னா குடும்ப பாரங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரம். நீங்களே துணிஞ்சு ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வேலை வாய்ப்புல நல்ல வருமான உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய பொறுமை தான் பாத்தீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்க போகுது. கடந்த ஒரு 3 வருஷமாக இருந்த ஒரு பொறுமையின் ஒரு அமைப்பு தான் பாத்தீங்கன்னா இந்த 2025 மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நல்ல ஒரு வெகுமதியையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கடகராசி பெண்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டுல இருந்து வெளியில வரணும், நான் வேற கண்ட்ரிக்கு ஏதாவது போலாமா, இல்ல இந்தியாவுக்கே திரும்ப வரலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமாக வரலாம். நீங்க ஒரு வாட்டி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அஷ்டம சனியின் பிடியிலிருந்து மிகவும் விரைவாக உங்களுக்கு எல்லாமே வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அங்க ரெஸ்டாரண்ட்ல இல்ல சூப்பர் மார்க்கெட்ல இல்ல பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில இப்படிலாம் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு 5 வருஷம் ஆச்சு போய் அப்படின்னா நீங்க கிரீன் கார்டுலாம் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலைகள் சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான் உங்களுடைய கோச்சார கிரகங்களை ஆட்டுவிக்கக்கூடிய கிரகம், அதாவது நெறிமுறைப்படுத்தக்கூடிய ஒரு கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா அந்த நம்மளுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான். எப்படி நம்ம ஒரு மாட்டு வண்டியிலயோ இல்லை ஏதோ ஒரு வாகனத்துல போகும்போது அதற்குன்னு ஒரு டிரைவரோ யாரோ ஒருத்தர் ஓட்டுநர் இருப்பாங்க இல்லையா, அந்த ஓட்டுநர் யாரு? உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான். நம்மளுடைய அந்த தசாபுத்தி கிரகங்களினுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.